Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஸோ ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு ஹாப்பியான ஒரு இயராக தான் அது அமைய போகுது. 2025 ரஜினி சார் சினிமாவுக்கு வந்து 50 வருஷம் கம்ப்ளீட் பண்ணுறாரு. அதோட கூலி படம் ரிலீஸ் ஆக போகுது. ஜெயிலர் செகண்ட் பார்ட்டும் இந்த வருஷமே ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எப்படி பார்த்தாலும் கூலி ஒரு 1000 கோடி அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்புடன் ரிலீஸ் ஆக போகிற ஒரு படம் இது. ஸோ இந்த வருஷம் ஒரு பெரிய கொண்டாட்டமாக தான் இருக்க போகுது தலைவரோட ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே. அதுக்கேற்றாப்புல தான் ரஜினி சார் வந்து ஒரு ட்வீட் இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து புத்தாண்டுகள் வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு. பாட்ஷா படத்தோடைய பஞ்ச் டைலாக சொல்லி தான் அவர் வந்து வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. ஸோ ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் ட்வீட் போட்டிருக்காரு. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனால் கைவிட்டுருவான். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், welcome 2025 அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ பாஷா படத்தோடைய ஒரு பஞ்ச் டைலாகோட தான் அவர் இந்த வருஷத்தையே ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு காலையில் ரஜினி சாரோட வீட்டு வாசல்ல அவருக்காக வெயிட் பண்ணியிருந்த அவருடைய ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா நேரில் வந்து வெளியில வந்து அவர் வந்து வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காரு. அந்த வீடியோவும் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால வைரலாக பண்ணுங்க. எப்போதுமே ஒரு நல்ல நாள்னா ரஜினி சாரை போயிட்டு நேரில் பார்த்து பார்த்தணும், தலைவரோட தரிசனம் எப்போ கிடைச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே அவர் வீட்டு வாசல்ல வந்து கூடியிருப்பாங்க. அவங்கள ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பிறந்தநாளை தவிர்த்து எல்லா நாளுமே ஒரு நல்ல நாளானாக்கா கண்டிப்பாக ரஜினி சார் வீட்டை விட்டு வெளியில வந்து அவங்க எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போகிறது அவருடைய வாடிக்கையாக அவரோட வழக்கமாக வச்சிருக்காரு. அதே போல தான் இந்த வருஷமும் புத்தாண்டுக்காக அவர் வீட்டு வாசல்ல நின்னா அந்த ஃபேன்ஸ்க்காக அவர் வெளியில வந்து அந்த கையை சிரிச்சுட்டு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு ஸ்வீட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு போனது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமாக நம்மளால பார்க்க முடியுது. நமக்கு ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட் வருஷம் ஆரம்பிக்குது, தலைவரோட தரிசனத்தோட தான் ஆரம்பிக்குது. ஸோ நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? கூலி இந்த வருஷம் மாஸ் பண்ண போகுது பாக்ஸ் ஆஃபீஸ்ல, உங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.